பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு சட்டம் கொண்டுவர சட்டப்பேரவையில் குரல் கொடுப்போம் என உசிலம்பட்டி தொகுதி அதிமுக எம்எல்ஏ அய்யப்பன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
திருப்பூரிலே சமூக விரோதிகளால் கொலை செய்யும் முயற்சியாக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கிறார். அவர் குற்றுயிரும் கொலையுருமாக மருத்துவமனையில் அனுமதிப்பட்டுள்ளார். அவரை சம்பந்தப்பட்ட அந்த மருத்துவ அதிகாரிகள் தீவிர சிகிச்சை பிரிவில் கொண்டு சென்று அவரை உடனடியாக அவருடைய உயிரை பாதுகாத்து உத்தரவாதம் வழங்க வேண்டும். மேலும் இந்த பத்திரிகையாளர்களுக்கென்று மற்ற மாநிலங்களில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பத்திரிகையாளர்களுக்கு சட்டம், பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது. அந்த பாதுகாப்பு சட்டம் தமிழ்நாட்டில் இல்லை. அந்த பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக பத்திரிகையாளர்களுக்கு தமிழ்நாட்டில் சட்டம் இயற்ற வேண்டும். அப்படி சட்டம் இயற்றி பத்திரிகையாளர்களை பாதுகாத்தால்தான் செய்தி சேகரிக்க சேனல், நியூஸ் சேனல் போன்ற செய்தியாளர்கள் உடனுக்குடன் மக்களுக்கு வேண்டிய அத்தனை செய்திகளையும் கொடுத்து கொண்டிருப்பார்கள். எனவே தமிழக அரசு மெத்தனமாக இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டும்.